அதான் இடையில கிராஸ் ஆனிச்சு, நீ பாத்தியா? என்னங்க இது, பாம்பு முட்டை மாதிரி இருக்கு. இது பிளாக் கலர்ல தெரிஞ்சுக்க அந்த இடத்துல. என்னன்னே தெரியலங்க, மனசுல ஒரு மாதிரி இருக்கு. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு முகலாயர் சமாதிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட இந்த இடத்த தேடி ரெண்டு மணி நேரமா சுத்திருக்காங்க. வயலுக்கு மத்தியில ஒரு மூணு சமாதி தாங்க இருக்கு. அந்த இடத்த தான் நீங்க பார்க்க வந்திருக்கோம். ஒரு வழியா சமாதி இருக்க இடத்துக்கு வந்தாச்சுங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உள்ள நுழையவே முடியல. இருக்கு கால் வைக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா கருவை செடியாக தாங்க இருக்கு. அதையும் மீறி தான் உள்ள போய் வீடியோ எடுத்து போட போறேன். பட் கருவை செடியா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு உள்ள போய் இன்னைக்கு இந்த வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட வந்திருக்காங்க. ஃபுல் வெறும் கருவையாக தாங்க இருக்கு. இதை இதை நவுத்திட்டு தான் உள்ள போக வேண்டியதா இருக்கு. இப்போ பார்த்து வாங்க. அதுக்குள்ளேயே ரெண்டு இடத்துல கிழிச்சிருச்சு. இன்னும் இன்னும் போய் பார்க்கவே இல்லை சமாதியவே. ஏன் அங்க பாருங்க. ஐயோ, இன்னும் ஊசி முள்ளுலாம் இருக்குங்க. பார்த்து வாங்க. என்னங்க இது? உருளை தான் சமாதியா இருக்குமோ? வந்தோடனே பார்த்தீங்கன்னா சமாதி நினைச்சேங்க. ஆனால் சமாதி இல்லைங்க. சமாதி என்னமோ அங்கே இருக்கு, நூறு மீட்டர் தாண்டி. இது சமாதியோட சுற்றுச்சுவருங்க. இது இந்த சுற்றுச்சுவர் முழுக்க முழுக்க இந்த தட்டை செங்கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் யாரும் பராமரிக்காதனால இந்த சுற்றுச்சுவர் முழுக்க முழுக்க டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ஏன் அங்கே பாருங்க, என்னங்க என்னங்க இது, பாம்பு முட்டை மாதிரி இருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய பாம்பு இந்த இடத்துல இருக்குமாங்க? சீக்கிரமா வீடியோ எடுத்துட்டு போயிடணுங்க. போங்க போங்க. ஒரு பக்கம் சமாதின்னு பார்த்தா ஒரு பக்கம் பாம்பா இருக்கு. எப்பா அப்பா கூப்பிட்டுங்க. தாங்க உளுந்து இவ்வளோ நேரம் கிடந்தேன். அப்புறம் எவ்வளோ சிலந்தி பாருங்க, இங்கே பாருங்க. ஏ அப்பா, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சிலந்திங்க ஒரே இடத்துல இருக்குங்க. வந்துக்கிட்டே இருக்குங்க. அங்கே பாருங்க. அதுதான் ஒரு வேளை என்ட்ரன்ஸாக இருக்கும் போலங்க. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வெறும் கருவை செடியாக தாங்க இருக்கு. ஊர் மக்களே யாரும் இங்கே இந்த இடத்துக்கு வரத்துக்கு பயப்படுறாங்க. கருவை செடி தாங்க எங்கே பார்த்தாலும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா சேதம் அடைஞ்சு கிடக்கு. கீழே இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் சேதம் அடைஞ்சிருச்சு.
முழுக்க முழுக்க முள்ளு தாங்க இருக்கு. சமாதியை பார்க்க வந்து நம்ம சமாதி ஆயிரும் போலங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த நுழைவாயில். கிட்டத்தட்ட செம்பாரங்கல், தட்டை செங்கற்கள், கருங்கல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா காலப்போக்கில் வெறும் தொண்ணூறு பர்சன்ட் செத்தஞ்சு வெறும் பத்து பர்சன்ட் மட்டும் தாங்க இருக்கு. உள்ள போறதுக்கே ரொம்ப பயமா இருக்குங்க. எங்க அப்பா, இந்த சமாதியை பார்க்க திடீர்னு தாஜ்மஹால் மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது பார்க்க சமாதி மாதிரியே இல்லைங்க. பார்த்தாலே பயமா இருக்குங்க. அதே எங்க அப்பா, எங்க உள்ள வந்து பாருங்க, சமாதின்னு சொல்ல மாட்டீங்க. சமாதி மாதிரியே இல்லைங்க அது. வேற லெவல்ல இருக்குங்க இதோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா. கிட்டத்தட்ட கோயில் முதல் சமாதி வரைக்கும் இந்த கட்டடக்கலை யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல. சமாதியோட கட்டடக்கலை பார்த்தீங்கன்னா எங்கோண வடிவத்தில் கட்டியிருக்காங்க. ஒரு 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 டிசைனுமே பார்க்க யூனிக்கா இருக்குங்க. தஞ்சாவூர் தாஜ்மஹால் இந்த சமாதியை சொல்லலாங்க. குறிப்பாக சொல்ல போனா இந்த கட்டடக்கலையை பாருங்க, எங்கோண வடிவத்துல சூப்பராகவே கட்டியிருக்காங்க. ஒரு ஒரு டிசைனும் பார்க்க ரொம்ப யூனிக்காவே இருக்குங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த சமாதிக்கு பாத்தீங்கன்னா மூணு வாயில் அமைச்சிருக்காங்க. ஒரு ஒவ்வொரு வாயிலுமே கதவு பொருத்தப்பட்டதுக்கான அடையாளம் இருக்குங்க. ஆனா இப்ப இருக்க கதவை வச்சு இந்த இடத்த இன்னமும் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த கட்டடக்கலையை பாத்தீங்கன்னா க கருங்கல் மற்றும் செங்கல், சுண்ணாம்பு கல் வச்சு கட்டியிருக்காங்க. மூணு சமாதிக்கு கோட்டை உள்ள அமைப்பு கட்டியிருக்க மாட்டாங்க. வெளில எதுவும் இருக்கான்னு போய் தேடி பார்ப்போம் வாங்க. இது பிளாக் கலர்ல தெரிஞ்சுங்க அந்த இடத்துல, இந்த இடத்துல ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல மறைஞ்சிட்டு இந்த இடத்துல பார்த்தோம். இந்த இடத்துல யாரோ உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப திரும்பிட்டு திரும்புறதுக்குள்ள காணும். இந்த இடத்துல இருந்து பார்த்தேன், இந்த இடத்துல தான் பார்த்தேன். இப்ப ஹார்ட்பீட் கூட பாருங்க. இந்த இடத்துல எனக்கு கண்டிப்பாக ஒன்று பார்த்தேங்க, ஆனால் கேப்சர் ஆச்சான்னு தெரியல கேமரால. இந்த இடத்துல ரொம்ப நேரம் நிற்க சேஃப் இல்லை, கண் கண்டு கிளம்பிடலாம். பாத்தியா அதை இடையில கிராஸ் ஆனிச்சு, நீ பாத்தியா? வீடியோவில் கேப்சர் ஆச்சுன்னா ஒழுங்கா தெரியவே இல்லை. நான் பார்த்தேன் அதை. இந்த மரத்தை பார்த்தாலே பயமா இருக்கு. மரத்தை பாருங்களேன், மனசு ஒரு மாதிரி படபடன்னு இருக்குங்க. ரொம்ப நேரம் இந்த இடத்துல நிற்க வேணாங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு கிளம்பிடலாங்க இந்த இடத்த விட்டு. இது என்னங்க சமாதி மாதிரி இருக்கு? அந்த அண்ணா மூணு சமாதி தான் இருக்குன்னு சொன்னாரு. இது என்னங்க இது? சமாதி தாங்க இது. மூணு சமாதி தான் இருக்குன்னு பார்த்தா இங்கே ஒரு சமாதி. உங்க வரிசையா சமாதியாங்க இருக்கு. வாங்க எவ்வளவு சமாதி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மூணு சமாதி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தா கால் வைக்கிற இடம்லாம் சமாதியா இருக்குங்க. உள்ளே விட இங்க பாருங்க, சூப்பரா கட்டிருக்காங்க சமாதியை. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க அந்த சமாதி. ஐயோ, இந்த இடத்த இப்படி போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் பார்க்க ரொம்ப கவலையா இருக்கு. என்னங்க உள்ள இருக்க சமாதியோட இந்த சமாதி சூப்பரா இருக்குங்க பார்க்கவே. கால் கல்லை ஊத்துனா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் சமாதி தாங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துல இருந்து அந்த சமாதி இருக்கு பாருங்க, அங்கேயே இருந்து சமாதியாக தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட இந்த சமாதி போற தூரமே தெரியலங்க எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இங்க கண்ணுக்கு தெரியல சமாதி மட்டும் இல்லாம மண்ணுக்கடியில் நிறைய புதஞ்சிருக்குங்க. அப்போ அந்த காலத்துல இந்த இடம் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு இடமா இருந்திருக்கும் பாருங்களேன் நீங்களே. இப்போ கால் வைக்க முடியாத அளவுக்கு வெறும் முட்செடியா வளர்ந்து ரொம்ப பாலடைஞ்சு போய் இருக்குங்க இந்த இடம். அந்த காலத்துல இப்படிப்பட்ட ஒரு இடத்த சும்மா ஒன்றும் கட்டி வச்சு போயிருக்க மாட்டாங்க. அதனால இருக்கிற வரைக்கும் இந்த இடத்த பாதுகாத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு எனக்கு தோணுது. இதுதாங்க என்னோட மொதல் வீடியோ. மொதல் வீடியோவே குறை இருந்துச்சுன்னா அடுத்த அடுத்த வீடியோவில் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேங்க. உள்ள ரெண்டு அமானுஷ்ய விஷயங்கள் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சுங்க. என்னோட மொதல் வீடியோவே இந்த மாதிரி அமையும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி.